Hello friends, welcome to Arun Academy channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தற்போது தமிழ்நாடு சீருடை தேர்வு குழுமத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள காவல் சார்பு ஆய்வாளர் மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை பதவிகளுக்கான காலி பணியிடங்கள், முக்கிய நாட்கள், கல்வி தகுதி, வயது தகுதிகள், தேர்வு நிலைகள், விண்ணப்ப கட்டணம் இது போன்ற தகவல்களை தான் பார்க்க போறோங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் arun academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க இது போல அப்லோட் பண்ற ஒவ்வொரு முக்கியமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வருங்க. நீங்களும் தவறாம பார்க்க முடியுங்க. இப்ப காலி பணியிடங்கள் பாத்தீங்கன்னா, காவல் சார்பு ஆய்வாளர் தாலுகா, இதுல ஆண்களுக்கு 462 பணியிடங்களும் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு 198 பணியிடங்களும் மொத்தமா 660 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா காவல் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படையில ஆண்களுக்கு 193 பணியிடங்களும் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு 83 பணியிடங்களும் மொத்தமா 276 காலி பணியிடங்களும் கொடுத்திருக்காங்க. காவல் சார்பு ஆய்வாளர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில ஆண்களுக்கு மட்டும் 33 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மொத்தமா 969 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த தேர்வுக்கான முக்கிய நாட்கள் பாத்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கு இணைய வழியில விண்ணப்பிக்கிறதுக்கான ஆரம்ப நாள் பாத்தீங்கன்னா 20/3/2019ங்க. இணைய வழியில விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பாத்தீங்கன்னா 19/4/2019ங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் பாத்தீங்கன்னா பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வயது தகுதிகள்ல பாத்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் பாத்தீங்கன்னா 1/7/2019 அன்னைக்கு 20 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 28 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேணுங்க. அடுத்ததா வகுப்பு வாரி வயது உச்ச வரம்பு பாத்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர், இவங்களுக்கான அதிகபட்ச வயது 30 வயதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர் மற்றும் பழங்குடியினருக்கு உச்ச வயது வரம்பு பாத்தீங்கன்னா 33 கொடுத்திருக்காங்க. ஆதரவற்ற விதவைக்கு 35 வயதா கொடுத்திருக்காங்க. அடுத்ததா முன்னாள் ராணுவத்தினருக்கும் துறை ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்கும் துறை விண்ணப்பதாரர்களுக்கு வயது உச்ச வரம்பு 45 வயதா கொடுத்திருக்காங்க. அடுத்ததா கல்வி தகுதிகள் பார்த்தோம்னா, விண்ணப்பதாரர்கள் பல்கலைக்கழக மானிய குழு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்தோ அல்லது கல்வி நிறுவனங்களிலிருந்தோ 10+2+3 என்ற முறையில் பெற்ற இளங்கலை பட்டம் அல்லது 10+3+2 என்ற முறையில் பட்டய படிப்பு படித்த பின்னர் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் 10ஆம் வகுப்பு மேல்நிலை வகுப்பு அல்லது இளங்கலை பட்டய படிப்பில் தமிழை ஒரு மொழி பாடமாக படித்திருக்க வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் இரண்டாம் நிலை தமிழ் தேர்வில் பணியில் சேர்ந்த 2 ஆண்டுகளுக்குள் தேர்ச்சி பெற வேண்டுங்க. அடுத்ததா தேர்வு நிலைகள் பாத்தீங்கன்னா, பொது ஒதுக்கீடு விண்ணப்பதாரர்களுக்கு 70 மதிப்பெண்களும், துறை ஒதுக்கீடு விண்ணப்பதாரர்களுக்கு 85 மதிப்பெண்கள்லையும் தேர்வு நடத்தப்படுங்க. அடுத்ததா உடற்திறன் போட்டிகளுக்கு அதிகபட்ச மதிப்பெண்களா 15உம், நேர்காணல் தேர்வுக்கு 10 மதிப்பெண்களும், சிறப்பு மதிப்பெண்களா 5 மதிப்பெண்கள் எது எது கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம், விளையாட்டுக்கள்ங்க. இதுக்கு மொத்தமா பாத்தீங்கன்னா 100 மதிப்பெண்கள்ங்க. அடுத்ததா தேர்வு கட்டணங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு கட்டணமாக ரூபாய் 500 செலுத்த வேண்டுங்க. காவல்துறை விண்ணப்பதாரர்கள் பொது பிரிவு மற்றும் துறைசார் ஒதுக்கீடு இரண்டிலும் பங்கு பெற விண்ணப்பித்தால் தேர்வு கட்டணமாக ரூபாய் 1000 செலுத்த வேண்டுங்க. இதை பற்றிய மேலும் தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே நாங்க கொடுத்திருக்கிற இந்த லிங்கை கிளிக் செய்யுங்க மற்றும் arun academy யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க.
சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.